அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அறன் வலியுறுத்தல் பாடல் எண் முப்பத்தி இரண்டு. ஆவாம் நாம் ஆக்கம் நசைஇ அறம் மறந்து போவாம் நாம் என்னாப் புன்நெஞ்சே ஓவாது நின்றுஞற்றி வாழ்தி எனினும் நின் வாழ்நாட்கள் சென்றன செய்வது உரை. ஆவாம் நாம் ஆக்கம் நசைஇ அறம் மறந்து போவாம் நாம் என்னாப் புன்நெஞ்சே ஓவாது நின்றுஞற்றி வாழ்த்தி எனினும் நின் வாழ்நாட்கள் சென்றன செய்வது உரை. செல்வத்தை விரும்பி அதை பெருக்க ஓயாமல் உழைத்து நாம் இறந்து போவோம் என்று எண்ணாது அறத்தையும் மறந்து வாழ்கின்ற அற்ப நெஞ்சே, உன் வாழ்நாட்கள் கழிந்தன, நீ மறுமைக்காக செய்யப்போவது என்ன? செல்வத்தை விரும்பி அதை பெருக்க ஓயாமல் உழைத்து நாம் இறந்து போவோம் என்று எண்ணாது அறத்தையும் மறந்து வாழ்கின்ற அற்ப நெஞ்சே, உன் வாழ்நாட்கள் கழிந்தன, நீ மறுமைக்காகச் செய்யப்போவது என்ன? நன்றி, வணக்கம்.